நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் ஓய்வூதியதாரர்களுக்கு நான்கு சதவீதம் அதிக ஓய்வூதியம், E P S தொண்ணூத்தைந்து பென்ஷன் Good News, என்ன வகையான மகிழ்ச்சியான தகவல்கள், மகிழ்ச்சியான அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளன, இதன் மூலமாக எந்தெந்த பென்ஷனர்கள் எந்தெந்த ஓய்வூதியதாரர்களுக்கு நான்கு சதவீதம் அதிக ஓய்வூதியம், கூடுதல் ஓய்வூதியம், உயர் ஓய்வூதியம் வழங்கப்படும், குறிப்பாக E P S தொண்ணூத்தைந்து பென்ஷன் வாங்கும் ஓய்வூதியதாரர்களுக்கு எவ்வாறு இந்த நான்கு சதவீதம் கூடுதல் ஓய்வூதியம், அதிக ஓய்வூதியம் கணக்கீடு செய்யப்படுகிறது, எதன் அடிப்படையில், என்ன வகையான வழிகாட்டு நெறிமுறைகளை பின்பற்றுவதன் அடிப்படையில், என்ன வகையான வழிமுறைகளின் அடிப்படையில், என்ன வகையான நிபந்தனைகளின் அடிப்படையில் எந்தெந்த பென்ஷனர்களுக்கு இந்த கூடுதல் நான்கு சதவீதம் ஓய்வூதியம் கிடைக்கும் என்பது பற்றிய முழு விவரங்களும் இதில் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் புஷ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படியே கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். பல்வேறு அரசு துறையில் பணிபுரிந்து பென்ஷன் வாங்கும் ஓய்வூதியர்கள், இபிஎஃப்ஓ மூலம் தனியார் துறையில் பணிபுரிந்து பென்ஷன் வாங்கும் ஓய்வூதியர்கள், வருங்கால வைப்பு நிதி ஓய்வூதியதாரர்கள் பயன்பெறும் வகையில் புதிய பென்ஷன் விதிமுறை மாற்றங்கள், முக்கிய அறிவிப்புகளும் சலுகை சார்ந்த தகவல்களும் அந்த சலுகைகளை பெறுவதற்கு பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளும் அதற்கான நிபந்தனைகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது ஓய்வூதியதாரர்கள் இனி தங்கள் ஓய்வூதியத்தை நாட்டில் உள்ள எந்த வங்கி கிளை அல்லது எந்த வங்கியில் எந்த இடத்திலிருந்தும் பெறலாம். மையப்படுத்தப்பட்ட ஓய்வூதிய கொடுப்பனவு முறை சிபிபிஎஸ் மூலம் சுமார் எழுபத்தி எட்டு லட்சம் ஓய்வூதியதாரர்கள் பயனடைவார்கள். ஊழியர்களின் வருங்கால வைப்பு நிதி அமைப்பின் இபிஎஃப்ஓ ஊழியர்களின் ஓய்வூதிய திட்டத்துடன் இபிஎஸ் தொடர்புடைய ஓய்வூதியதாரர்களுக்கு புத்தாண்டை முன்னிட்டு ஒரு பெரிய நிவாரணத்தை அளித்துள்ளது. ஓய்வூதியதாரர்கள் தனது ஓய்வூதியத்தை நாட்டில் உள்ள எந்த வங்கி, எந்த ஒரு வங்கி கிளை அல்லது எந்த இடத்திலிருந்தும் பெறும் பெற முடியும். ஓய்வுக்கு பிறகு சொந்த ஊரில் வசிக்கும் மக்களுக்கு இது பெரிய வசதியாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த சில நாட்களுக்கு முன்பு ஊழியர்களின் ஓய்வூதிய திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்திற்கான மையப்படுத்தப்பட்ட ஓய்வூதிய கொடுப்பனவு முறைக்கான சிபிபிஎஸ் முன்மொழிவுக்கு தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சர் மன்சுக் மாண்டவியா மற்றும் இபிஎஃப்பின் மத்திய அறங்காவலர் குழுவின் தலைவர் ஆகியோர் ஒப்புதல் அளித்துள்ளனர். புதிய ஆண்டு முதல் பணியாளர்களுக்கு கிடைக்கும் சிபிபிஎஸ் அமலாக்கத்தால் சுமார் எழுபத்தெட்டு லட்சம் ஓய்வூதியதாரர்கள் பயனடைவார்கள். இபிஎஃப்ஓவின் உதவி ஆணையரின் கூற்றுப்படி தற்போதைய அமைப்பின் கீழ் ஒவ்வொரு இபிஎஃப்ஓ மண்டல மற்றும் பிராந்திய அலுவலகமும் மூன்று முதல் நான்கு வங்கிகளுடன் தனிப்பட்ட அளவில் ஒரு ஏற்பாட்டை செய்கிறது. இதுபோன்ற சூழ்நிலையில் ஓய்வு பெற்ற ஊழியர் சொந்த ஊருக்கு செல்லும் போது இபிஎஃப்ஓவுடன் இணைக்கப்பட்ட வங்கிகளில் கிளை இல்லாததால் ஓய்வூதியம் பெறுவதில் சிரமத்தை எதிர்கொள்கின்றனர். இருப்பினும் சிபிபிஎஸ் அமல்படுத்தப்பட்ட பிறகு ஓய்வூதியம் பெறுவது எளிதாக இருக்கும். இது தவிர ஓய்வூதியம் பெறுவோர் ஓய்வூதியம் துவங்கிய பிறகு சரிபார்ப்புக்காக எந்த வங்கி கிளைக்கும் செல்ல வேண்டிய அவசியமில்லை.
ஓய்வூதியம் வெளியான பிறகு ஊழியர்கள் தங்கள் ஆவணங்களில் குறிப்பிடப்பட்டுள்ள வங்கியில் உடனடியாக டெபாசிட் செய்யப்படும். இது மட்டுமல்லாமல் ஒரு ஓய்வூதியதாரர் வங்கி அல்லது வங்கி கிளையை மாற்றினால் அல்லது மாற்ற விரும்பினால் எந்த பிரச்சனையும் இருக்காது. ஏனெனில் சிபிபிஎஸ் ஒரு ஓய்வூதிய கொடுப்பனவு ஆணையை பிபிஓ ஒரு அலுவலகத்திலிருந்து மற்றொரு அலுவலகத்திற்கு மாற்ற வேண்டிய அவசியமின்றி இந்தியா முழுவதும் ஓய்வூதியம் விநியோ விநியோகத்திற்கு உத்தரவாதம் அளிக்கிறது. புதிய முறையை அமல்படுத்தினால் ஓய்வூதியம் செலுத்துவதில் ஏற்படும் பெரும் செலவு மிச்சமாகும் என்றும் இபிஎஃப்ஓ நம்புகிறது. இபிஎஸ் ஓய்வூதியத்திற்கான தகுதி: ஊழியர் இபிஎஃப்ஓவில் உறுப்பினராக இருக்க வேண்டும் மற்றும் பத்து வருட சேவையை முடித்திருக்க வேண்டும். அவர் ஐம்பத்தெட்டு வயதை எட்டியிருக்க வேண்டும். ஐம்பது வயதை முடித்த பிறகு குறைந்த கட்டணத்தில் அவர் தனது இபிஎஸ்ஸை திரும்ப பெறலாம். அவர் தனது ஓய்வூதியத்தை இரண்டு ஆண்டுகளுக்கு நீட்டிக்கலாம், அறுபது வயது வரை. அதாவது ஐம்பத்தெட்டு வயதிற்கு பதிலாக இரண்டு ஆண்டுகள் அறுபது வயது என நிரு நீட்டிக்க முடியும். இதற்கு பிறகு அவருக்கு ஒவ்வொரு ஆண்டுக்கும் நான்கு சதவீதம் கூடுதல் ஓய்வூதியம் கிடைக்கும். அதாவது ஐம்பத்தி எட்டு வயதிற்கு பதிலாக அறுபது வயது என்றால் ஒவ்வொரு வருடத்திற்கும், அதாவது ஐம்பத்தி ஒன்பது மற்றும் அறுபது வயதிற்கு ஒவ்வொரு வருடத்திற்கும் நான்கு சதவீதம் கூடுதல் ஓய்வூதியம் கிடைக்கும். இந்த தகவல்கள் பற்றி, கணக்கீடுகள் பற்றி, அறிவிப்புகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் ஏதேனும் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் பதிவுங்க. அதில் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படி கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.